அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விவசாய ஆலோசகர் கோபிநாத். அதாவது விதை தேர்வு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி தான் வந்து இன்னைக்கு முழு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னா இப்போ நாம் ஒரு விவசாயம் செய்ய போகிறோம் அப்படின்னா முதல்ல நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிறது என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் நான் முந்தைய வீடியோவில் சொல்லியிருப்பேன் உங்களுக்கு முழுமையாக. முதல்ல ஃபென்சிங், அதாவது மனுஷ மக்க தொல்லை இல்லாட்டியும் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, ஆடு மாடு தொல்லை அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கவே கூடாது. அப்படிங்கிறதுனால ஃபென்சிங் அது ரொம்பவே பாதுகாப்பு. ஏன்னா இப்போ திறந்த வழி விவசாயம் பண்ணுறதுனால எவ்வளோ நஷ்டம் வருது. இன்னொன்று வந்து அந்த ஆடு மாடு பிரச்சனைகள் தான் இருக்குது அப்படின்னு நான் முந்தைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதே மாதிரி வாட்டர் மேனேஜ்மெண்ட்டை பற்றி சொல்லியிருப்பேன். வாட்டர் மேனேஜ்மெண்ட் அதாவது ஃபென்சிங்க்கு அப்புறமா வந்து வாட்டர் மேனேஜ்மெண்ட்டு. இதுக்குள்ள இதுலேயே வந்து நான் சொல்லப்படாத ஒரு விஷயம் அப்படின்னா வந்து விதை தேர்வு அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். என்ன அப்படின்னா இப்போ எங்களுடைய ஃபார்மில் நாங்கள் தென்னங்கன்று கொடுக்குறோம் அப்படின்னா இப்போ எங்கள் ஃபார்ம்லேருந்து போகிற தென்னங்கன்றுகள் அங்கே அவங்களுக்கு திருப்தி தருதா அப்படிங்கிறத நாங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். இன்னொன்று அவங்களுடைய மண், அந்த ஃபார்மருடைய மண், அவங்க லேண்டோட மண் என்ன வகையான மண் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து நாங்கள் பிளான் பண்ணுவோம். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய நிலத்தில் என்ன வரும் அப்படிங்கிறது ஒரு அக்ரி கன்சல்டன்ட்டு கிட்ட தேர்வு ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். அதில் காய்கறி விவசாயம் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஆசைப்படுற விஷயத்த செய்கிறது தப்பு கிடையாது. பட் உங்களுடைய மண்ணுக்கு அது வருமா வராதா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதை செய்யணும். அதுக்கு ஒரு அக்ரி கன்சல்டன்ட்டு கிட்ட நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி உங்களுடைய இடத்துக்கு வர சொல்லி நீங்கள் பார்க்க சொல்லிட்டு அந்த மண்ணுக்கு என்ன வரும் அப்படிங்கிறத நீங்கள் பூர்த்தி பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் விவசாயம் பண்ணலாம். இந்த விதை தேர்வில் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா வந்து மெயினாக நீங்கள் அதாவது காய்கறிகள் இல்லை பூச்செடிகள், பூ வியாபாரம் பண்ணுறாங்க, காய்கறி வியாபாரம் பண்ணுறதுக்கு இல்லை காய்கறி நிறையா பண்ண போகிறீங்க அப்படின்னு. இப்போ தென்னை பண்ண போகிறீங்க அப்படின்னா தென்னையில் இந்தந்த வெரைட்டிஸ் தான் வரும், இந்தந்த வெரைட்டி ஆஃப் கோகோனட் என்னுடைய மண்ணுக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அந்த விதையை வந்து பயிர். இப்போ நம்ம ஒரு விவசாயம் இப்போ தென்னை மரமே நம்ம போட போகிறோம் அப்படின்னாலும் அதனுடைய அவுட்புட்டு, அதாவது ஃப்யூச்சரில் அது நமக்கு என்ன பலன் தரும், எவ்வளோ பலன் தரும் அப்படின்னு பார்க்கணும். ஆனால் இதுலேயும் இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. விதை தேர்வு மட்டும் பண்ணி அதுக்கு நம்ம வெறும் வாட்டர் மேனேஜ் வாட்டர் மேனேஜ்மெண்ட் இருக்குது, ஃபென்சிங் இருக்குது, அது போக பராமரிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. நம்ம விதையோ இப்போ ஒரு ஹைப்ரிட் வெரைட்டி ஏதோ ஒரு கோகோனட்டு வாங்குறீங்க அப்படின்னாலும் இப்போ நானூறுரூவா விலை கொடுத்து வாங்குற ஒரு தென்னங்கன்று என்ன அவுட்புட்டு தரப்போகுது அப்படின்னு நம்ம காத்திருக்கிறதுக்கு வெறும் தண்ணி மட்டும் பத்தாது. நிறைய விவசாயிகள் என்கிட்டே சொல்லியிருப்பாங்க, சார் தென்னை மரம் வச்சு அஞ்சு வருஷம் ஆச்சு இன்னும் காய்ப்பு வரல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தண்ணி மட்டும் ஊற்றிட்டு இருந்தால் காய்ப்பு வராது சார். அதுக்கு உண்டான சின்ன சின்ன உணவுகள். ஏன்னா இப்போ நமக்கு ஃப்யூச்சரில் பெரிய வருமானம் தரப்போகிற ஒரு ஒரு விஷயம், அதாவது பெரிய வருமானம் தரப்போகிறது தென்னை மரம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த தென்னை மரத்துக்கு இப்போ ஒரு அது நிறைய விவசாயிகள் செய்கிற தப்பு தான். இப்போ ஆறு வெட்டு வெட்டுறோம் வருஷத்துக்கு, ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு வெட்டு அப்படின்னு ஆறு வெட்டு வெட்டி அஞ்சு வெட்டில் வர்றதை நம்ம எடுத்துக்கணும், நமக்கு லாபமாக. ஒரு வெட்டு செலவு, இப்போ ஒரு ஏக்கருக்கு ஒரு வெட்டுக்கு மூவாயிரம் காய் ஆவரேஜாக விழுகுது அப்படின்னா அந்த ஒரு வெட்டு செலவை விற்று அப்படியே தென்னை மரத்துக்கு உணவாக கொடுத்துடணும். ஏன்னா நமக்கு சோறு போடுற சாமிக்கு நாம சோறு போடணும். ஒரு வேளை ஒரு வேளை சோறு, அதாவது வருஷத்துல அந்த ஆறு வெட்டுல ஒரு வெட்டு, அந்த ஒரு வெட்டு காசை மட்டும் தென்னை மரத்துக்கே நம்ம திரும்ப கொடுத்துடணும். அது உங்கள் மண் என்ன சப்போர்ட் பண்ணுதோ, இப்போ யூரியாவா சப்போர்ட், யூரியா பொட்டாசு டிஏபி, இது வந்து சாம்பார் ரசம் மோர் இது மாதிரி ஆயிடுச்சு நம்ம விவசாயிகளை பொறுத்த வரைக்கும். அதை விட்டு மேக்ஸிமம் விவசாயிகள் இன்னும் ஆர்கானிக்ஸ் பக்கம் வரல. அப்படி இல்லை, இது இல்லாமல் ஆர்கானிக்லேயே நான் போகிறேன் அப்படின்னா லாஸ்ட் வரைக்கும் ஆர்கானிக் விவசாயம் மட்டுமே பண்ணுற மாதிரி இருக்கணும். அதுலேயே ஏன்னா இப்போ நம்மளுடைய மண் பதப்படுத்தப்பட்ட மண்ணாக இருக்குது, இயற்கை விவசாயம் செஞ்ச மண், இந்த லேண்டை நான் புதுசாக வாங்குறேன், இல்லை அது பூர்வீக நிலமாக இருக்குது, இதில் இந்த விவசாயம் தான் எடுபடும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு விவசாயம் பண்ணுறது ரொம்பவே நல்லது. மேலும் உங்களுக்கு விவசாயம் சம்மந்தப்பட்ட ஆலோசனை மற்றும் தகவல்கள் எதுவாக இருந்தாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.